ஒன்பது மணி முதல் சாயந்தரம் ஆறு மணி வரைக்கும் திறந்திருக்கும். பிரசிடென்ட் சொன்னபடி பண்ணி இந்த தடவை நாலு நாள்ல இருந்து அஞ்சு நாளாக இந்த கண்காட்சியை அதிகப்படுத்தியிருக்கோம். இந்த கண்காட்சிக்கு இந்த வருஷம் மினிமம் ஒன்றரை லட்சம் பார்வையாளர்கள் வருவாங்கன்னு எதிர்பார்க்குறோம். இந்த கண்காட்சிக்கு இந்த கண்காட்சியை பார்வையிடும் விவசாயிகளுக்கு இந்த கண்காட்சியை இலவசமாக அனுமதிக்கப்படுவார்கள். அதுக்கு அவங்க கிசான் கார்டோ இல்லைன்னா விவசாயின்னு ப்ரூவ் பண்ணுறதுக்கான ஏதாவது ஒரு இந்த கண்காட்சி மொத்தமாக வந்து ஐந்து ஒடிஷாவில் வந்து நான்கு லட்சம் அஹ், சதுர அடிக்கு வந்து இந்த கண்காட்சியை கொண்டு வந்திருக்கோம். இதுதான் நாங்கள் இது வரைக்கும் எக்ஸிபிட்டர்ஸும் பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. இந்த கண்காட்சியினோட ஸ்பான்சர்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா, இந்த கண்காட்சியோட சீஃப் கெஸ்டாக வந்து டாக்டர் ஹிமான்சு பத்தக், ஐசிஏஆரோட director general, Tamil Nadu agriculture university. இரண்டாவது வந்து doctor S V Balasubramaniam, chairman.
இல்ல சார், இப்போ நீங்க B to B events நடத்துறீங்கல்ல, B to B events நடத்துறீங்கல்ல?
Not only government officials, you bring all the uh, yeah, bureaucrats இந்த scientists எல்லாம்.
Bureaucrats, decision மேக்கர்ஸ்லேருந்து சயின்டிஸ்ட்லேருந்து, அதுக்காக தான் மேடம் கான்ஃபரன்சஸ், ஐசிஏஆர்லேருந்து டீம்ஸ் எல்லாமே கொண்டு வராங்க. So we are bringing a platform. இந்த மாதிரியான கன்சர்ன்ஸை அட்ரஸ் பண்ணுறதுக்கு என்ன வழிகள் இருக்கோ அதுக்கு தான் அக்ரி கமிஷனர்லேருந்து
இல்ல சார், இப்போ ஒரு கொரியன் பிளாட்ஃபார்ம் போடுறீங்க, அதுல இருந்து பெனிஃபிட் ஆகிறது வந்து certainly not a small scale farmer இல்லைங்களா?
ம் ம்
அவங்க எல்லாம் பிசினஸ் ஃபார்மிங் விட்டு போறாங்க.
இல்லை மேடம், இது கொரியன் கம்பெனிஸில் நான் கொண்டு வரது எல்லாமே small implements. It's not a combine harvester மாதிரியான பெரிய மிஷின்ஸ் கிடையாது. We are bringing, ஏன்னா ஒரு இப்போ நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஃபார்ம்ஸ் எல்லாமே வந்து point five acres, two acres, three acres, இந்த மாதிரி சின்ன சின்ன பாட் சின்ன பாட் லேண்ட் தான். அதுக்கு வ- நம்ம இந்தியாவில் வந்து பார்த்தீங்கன்னா பெரிய டிராக்டர்ஸ் தான் நிறைய ஓடிட்டு இருந்தது. இப்போ தான் சின்னதெல்லாம் கொண்டு வர்றது. ஸோ அதெல்லாமே we are bringing. So சின்ன சின்ன ஃபார்ம் டூல்ஸ் வந்து ஒரு ஒரு கதிர் இருக்கிற அருவாலேருந்து கம்பைன் ஹார்வெஸ்டர் வரைக்கும் எல்லாத்தையுமே காட்சிப்படுத்துறோம். இன்னைக்கு ஆள் கிடைக்காம இருக்கக்கூடிய வேலைகளை அட்ஜஸ்ட் அட்ரஸ் பண்ணுறதுக்கான சில பிளாட்ஃபார்மாக தான் இது பண்ணுறோம். It is not a complete solution. Whatever we can do, we are trying. We we are bringing a platform, அவ்வளோதாங்க. ஏன்னா ரெண்டு பேரையுமே கலந்துக்க வச்சு பேசிக்க வைக்கிறோம். டிசிஷன் மேக்கர்ஸும் வர்றாங்க, சஃபரர்ஸும் இருக்காங்க. ஃபார்மிங் கம்யூனிட்டியோட என்னென்ன ப்ராப்ளமோ அதெல்லாம் அட்ரஸ் பண்ணுறதுக்கான பியூரோக்ராட்ஸையும் கொண்டு வரோம்.
இப்போ சென்னையிலிருந்து அவங்க வர்றாங்க. அவங்க கிட்ட கேட்டால் சொல்யூஷன் கிடைக்குமா?
ஐசிஏஆர்ல இருந்து ஐசிஏஆர் பனானா கோகனட் வந்து திருச்சியில் இருக்குங்க மேடம்.
சொல்யூஷன் கிடைக்கும் இல்லையா?
அவங்க இந்த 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 இதில் அரங்கு போட்டிருக்காங்க. ஸோ உண்மையிலேயே கன்சர்ன்டு ஃபார்மர்ஸ் போய் அஹ், இங்கே, ஏன்னா திருச்சி போய் பார்க்கறத விட பொள்ளாச்சி, கோயம்புத்தூர்ல இருக்கவங்க இந்த ஈவெண்ட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க நேரடியாக பார்க்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு.